pudina chutney தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை இட்லி தோசை சப்பாத்திக்கு நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். புதினா சட்னிக்கு நான் எப்போவுமே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் சேர்ப்பேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பெல்லாரி வெங்காயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான வத்தல் சேர்த்துக்கலாம். வத்தல் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு தக்காளி சேர்த்துக்கணும். பெரிய தக்காளினா நாலு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ்னால் ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நறுக்கி வதக்கிக்கணும். நல்லா வதக்கணும். புதினா சட்னி வந்து தலைவலிக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு பித்தம் உடம்புல இருந்தாலும் சரியாயிடும். உடம்புக்கு வந்து நமக்கு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் அரை கட்டு தான் நான் எடுத்துருக்கிறேன், ஒரு கட்டு எடுக்கலை. புதினாவை தனி இலைகளாக நம்ம எடுத்து இதோட இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம். இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போது நம்ம வதக்குனதை எல்லாத்தையும் போட்டு தேவையான உப்பு போட்டு அதுக்கப்புறம் தாளித்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கடுகு போட்டு தாளித்ததுக்கப்புறமா அதில் நம்ம இந்த மாதிரி ஊற்றிக்கணும். அரைச்சி வச்சதை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் இப்போது கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டான புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.